வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் ஐம்பத்தி ஏழு. பொறை இணை நகுவன புயமெலி பொருநர் உரை இணை நகுவன உதவிய கொடையோர் துறை இணை நகுவன துருவிய கலையோர் தரை இணை நகுவன தடமலி நகரே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் ஐம்பத்தி ஏழாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். பொறை இணை நகுவன புயமலி பொருநர், உறை இணை நகுவன உதவிய கொடையோர், துறை இணை நகுவன துறவிய கலையோர், தரை இணை நகுவன தடமலி நகரே. பொறை, பொறை என்றால் மலை, மலையை ஒத்த தோள் வலிமையை உடைய வீரர்கள், மழையை ஒத்த வாரி வழங்கக்கூடிய கரங்களை உடையவர்கள். அதே போல பல்வேறு துறைகளை வெல்லக்கூடிய அவர்களது கல்வி அறிவும் மிகச் சிறந்தது. இத்தகைய வீரர்களும் கொடை வள்ளல்களும் பல்வேறு கலைகளை கற்ற அறிஞர்களும் வாழக்கூடிய நகரம். எல்லா நலன்களையும் பெற்றிருக்கிறார்கள் என்று அந்த க கடைசி வரி சொல்லுகிறது. துறை இணை நகுவன, தரை இணை நகுவன. இந்த நகரம் வேறு நகரத்தோடு ஒப்பிட முடியாத அளவிற்கு எல்லா வளங்களையும் பெற்றிருக்கிறது. வீரம் இருக்கிறது, கொடை இருக்கிறது, கல்வி இருக்கிறது. இது மூன்றும் மிக முக்கியம். ஒரு மனிதனுக்கு இம்மூன்றுமே முக்கியம். அதுதான் ஒரு ஹொலிஸ்டிக் ஃபார்மேஷன் என்று சொல்லுவார்கள். ஒட்டுமொத்த வளர்ச்சி என்பது அங்குதான் இருக்கிறது. உடல் வலிமை இருக்க வேண்டும், அதே நேரத்தில் அறிவு இருக்க வேண்டும், மன வலிமையும் இருக்க வேண்டும். மனம் என்பது கொடையை வைத்து சொல்லுகிறார். இந்த பாடல் ஒரு மிக முக்கியமான நல்ல சிந்தனையை தரக்கூடிய.